தமிழ் மட்டுமே படிக்கணும் நாங்க கேப்டன் ஒரு படத்துல சொல்லியிருப்பார். தமிழ் என்பது நம்ம கண்கள் மாதிரி, ஆங்கிலம் போடுற கண்ணாடி மாதிரி. தேவையான்றப்ப கண்ணாடி போட, மற்ற நேரத்துல கண்ணால பார்க்கணும்னு கேப்டன் சொல்லியிருப்பார். அதைத்தான் இன்னைக்கு சொல்றோம், அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழி கற்போம். இன்னைக்கு தேனி மாவட்டத்துல மட்டும் இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி இன்னைக்கு எத்தனை பேருக்கு தமிழ் அங்க தெரியும்? நம்ம வெளிநாட்டு வெளி மாநிலத்துக்கு போனா எத்தனை பேருக்கு தமிழ் தெரியும்? இன்னைக்கு தேனியில எத்தனை பேருக்கு ஆங்கிலம் தெரியும்? நீ ஹிந்தி விட்டுருங்க, இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஆங்கிலம் தெரியும்? இன்னைக்கு உலகளாவியா நம்ம பேசுவோம். இங்க ஹிந்தி தமிழ் அரசியல் பேசுவாங்க. ஏன்னா இப்படித்தான் உங்களை குழப்பிட்டு இருக்காங்க. ஆங்கிலம் பேசுவோம். இன்னைக்கு எத்தனை பேர் தேனியில இருந்து ஆங்கிலம் தெரியும்? யங்ஸ்டர்ஸ் நான் கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ் மட்டுமே தான் பழகணும்னா அப்ப தமிழர், அப்ப தமிழ்நாட்டுல அனைத்து இளைஞருக்குமே வேலை வாய்ப்பு நீங்க டெவலப் பண்ணணும். அதுவும் பண்ண மாட்டீங்க. மொழியும் வேற மொழியும் கத்துக்க கூடாது. அப்ப இதே மாதிரி பண்ணீங்கன்னா அப்ப மக்கள் எங்க போவாங்க? தேர்தல் நேரத்துல எல்லாருக்கும் காசு கொடுக்கணும், கற்பூரத்தை சத்தியம் வாங்கணும். கிராமப்புற மக்கள் கடவுள் மாதிரி சத்தியம் பண்ணா அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வச்சு அரசியல்வாதி நீங்க விளையாடுறீங்க. அது மக்கள் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, யாரும் கேட்கறது இல்லை. சிந்திக்கணும். அது மட்டும் யாரு இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்களா, அவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரமா, தோடா, டிவியா, உங்களுக்கு என்ன குங்கும சிமா, இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்தா சந்தோஷம். Free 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 free, buy one get one, இதான் buy one get one free. இந்த ஃப்ரீ ஃப்ரீ கொடுத்துதான் இங்க மக்களை எல்லாருமே ஒரு கீழ்த்தனமான ஒரு மூல செலவு செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள், நீங்கள் இளைஞர்கள், நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா வேணா கொஞ்சம் பின்னடையில இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு நீங்க எல்லாருமே இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்க, ஃபேஸ்புக்ல இருக்கீங்க, ட்விட்டர்ல இருக்கீங்க, டிக்டாக் பண்றீங்க, நீங்க எத்தனையோ ஆப் எடிட் பண்றீங்க, என்னென்னமோ பண்றீங்க. மூளை அதுக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது ஓட்டு போடுற உங்களை யாரும் ஓட்டு போடுற அரசியல்வாதியை மட்டும் நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க? இன்னைக்கு எல்லார் கையிலையும் போன் இருக்கு, நீங்க எல்லாருமே டைப் பண்ணா ஏன்னு ஃபேஸ்புக் ஃபீல்ட்ல வரப்போகுது. நீங்கள் சிந்திக்கணும். நெக்ஸ்ட் உங்கள் தலைவர் யார்? இனி அறுபது வருஷம் இந்த நாடு நாசமா போயிடுச்சு, அப்படி இனி வரும் காலத்தில் இந்த நாட்டின் அடியை எப்படி நல்வழி செய்யணும் அப்படின்னு நீங்க